புலிகள் சுமார் இருபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு சூடேலூரஸ் என்கின்ற உயிரினத்தில்லிருந்து உருவானதாக கருதப்படுகிறது. உலகம் முழுவதும் புலிகள் தினமாக ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தொன்பது அன்று கொண்டாடப்படுகிறது. புலி ஒரு பூனை குடும்ப வகையைச் சேர்ந்தது. பூனை குடும்பத்திலேயே புலிதான் மிகவும் பெரியது. பெண் புலிகள் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கர்ப்பம் தரித்து குட்டிகளை ஈன்றெடுக்கின்றன. இதனின் கர்ப்ப காலம் சுமார் மூன்றரை மாதங்கள் ஆகும். ஒருமுறை குட்டிகளை ஈனும் போது இரண்டு முதல் நான்கு குட்டிகளை பெற்றெடுக்கின்றன. புலி குட்டிகளுக்கு பிறக்கும் போது கண்கள் தெரியாது. பிறந்து இரண்டு வாரங்களுக்கு பின்புதான் கண்களை திறக்கின்றன. புலி குட்டிகள் ஆறு மாதத்திலிருந்து வேட்டையாடக் கற்றுக் கொள்கிறது. ஆனால் பதினெட்டு மாதங்கள் முடியும் வரை புலிகள் தன் தாயுடன் தான் இருக்கும். இரண்டரை வருடங்களுக்கு பிறகு குட்டிப் புலி தாய் புலியை விட்டு பிரிந்து தனக்கான எல்லையை அமைத்து வாழும். புலி ஒரு தனிமை விரும்பி. தனக்கென்று ஒரு எல்லையை அமைத்துக்கொண்டு அந்த எல்லையில் சிறுநீர் மூலம் அடையாளம் வைத்துக்கொண்டு வாழும். ஒரு புலி எல்லையின் அளவு இரை கிடைக்கக்கூடிய தன்மை மற்றும் ஆண் புலிகள் பெண் புலிகளை அடைவதற்கான வாய்ப்பைப் பொறுத்து மாறுபடும். ஒரு பெண் புலி இருப்பிடம் சுமாராக இருபது சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள இடத்தை கொண்டிருக்கும். ஆனால் ஆண் புலியின் இருப்பிடம் அறுபது முதல் நூறு சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவை கொண்டிருக்கும். புலிகள் அனைத்துவித பருவநிலை காலங்களிலும் வாழும் தன்மை கொண்டது. செடி கொடிகள் அடர்ந்த காடுகள் மரங்கள் அடர்ந்த காடுகள் சதுப்பு நில காடுகள் மற்றும் புல்வெளிகளிலும் வாழும் தன்மை கொண்டது. புலிகள் பதுங்கியிருந்து வேட்டையாடும் தன்மை கொண்டது. பொதுவாக இரவில் தான் அதிகமாக வேட்டையாட விரும்பும். வேட்டையாடுவதற்காக மட்டுமே பத்து முதல் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும். புலியின் முக்கியமான இரையாக மான் காட்டெருமை காட்டுப் பன்றி போன்றவற்றை வேட்டையாடி உண்ணும். புலி ஒரே நேரத்தில் நாற்பது கிலோ இறைச்சி உண்ணும். அப்படி உண்ணதும் அடுத்த இரண்டு வாரங்கள் வரை சாப்பிடாமல் கூட இருக்க முடியும். புலியின் நீளம் சுமாராக ஆறு அடி முதல் பதின்மூன்று அடி வரைக்கூட வளரும். மேலும் முன்னூறு கிலோ எடை கொண்டதாக இருக்கும். புலியால் ஒரே தாவலில் இருபத்தைந்து அடி முதல் முப்பது அடி வரை தாண்ட முடியும். மேலும் ஒரே தாவலில் பன்னிரண்டு அடி உயரத்தைத் தொட முடியும். புலியின் உறுமல் சத்தம் சுமார் மூன்று கிலோ மீட்டர் தூரம் வரை கேட்கும். புலியின் வேகம் மணிக்கு சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். ஒரு புலி மனிதனை விட ஆறு மடங்குக்கும் அதிகமாக பார்க்கும் திறனைக் கொண்டது.
புலிகளுக்கு இனிப்பு சுவையை உணர முடியாது. புலிகளின் நகங்கள் எட்டு முதல் பன்னிரண்டு சென்டிமீட்டர் நீளம் வரை வளரும். புலிகள் அதனின் நகங்களை உள்ளே இழுத்து வைத்துக் கொள்ளும் தன்மையுடையது. தேவைப்படும் போது வெளியே நீட்டிக்கொள்ளும். மற்ற பூனையினங்கள் போல் அல்லாமல் புலிகள் மிகச் சிறந்த அளவில் நீச்சலடிக்கும் திறமை கொண்டது. புலிகளால் ஆறு கிலோமீட்டர் வரை நீந்த முடியும். புலியின் உடலில் இருக்கும் கோடுகள் மேல் புறத்தில் உள்ள முடிகளில் இருப்பது போன்றே அதன் தோலிலும் அதே போன்ற வரிக்கோடுகள் இருக்கும். மனிதர்களுக்கு ஒவ்வொருடைய கைரேகை வேறுபடுவது போல் ஒவ்வொரு புலிகளுக்கும் அதனின் வரிக்கோடுகள் வேறுபடும். புலியின் நெற்றியில் இருக்கும் வடிவத்திற்கு சீன எழுத்தில் அரசன் என்பதை குறிக்கும். வெள்ளைப் புலி என்பது டி என் ஏ மாற்றத்தினால் பிறக்கும் ஒரு அரியவகை புலியாகும். சிங்கப்புலி அல்லது லைகர் என்பது ஆண் சிங்கம் மற்றும் பெண் புலி இவைகளுக்கிடையே ஒரு கலப்பினச் சேர்க்கை மூலம் உருவாகிய கலப்பு உயிரினமாகும். புலிச்சிங்கம் அல்லது டைகான் என்பது ஆண் புலி மற்றும் பெண் சிங்கம் இவைகளுக்கிடையே ஒரு கலப்பினச் சேர்க்கை மூலம் உருவாகிய கலப்பு உயிரினமாகும். புலிகளில் ஒன்பது இனங்கள் இருந்துள்ளன. அவை இந்தியாவின் வங்காள புலி, ரஷ்யாவின் சைபீரியன் புலி, இந்தோனேசியாவின் சுமத்ரன் புலி, வியட்நாம், தாய்லாந்து, பர்மாவின் இந்தோ சைனீஸ் புலி, மலேசியாவின் மலேசியப் புலி, சீனாவின் தெற்கு சீனப் புலி, காஸ்பியன் புலி, ஜாவன் புலி மற்றும் பாலி புலி ஆகும். இதில் கடைசி மூன்று இனங்கள் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. உலகில் சுமாராக ஐயாயிரத்து ஐந்நூறு புலிகள் மட்டுமே தற்போது உள்ளன. இந்தியாவில் மட்டும் சுமாராக மூவாயிரம் புலிகள் உள்ளது. இந்தியாவின் தேசிய விலங்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அறிவிக்கப்பட்டது. அதற்கு முன்புவரை சிங்கமே தேசிய விலங்காக இருந்தது. காடுகளில் வாழும் புலிகளின் ஆயுட்காலம் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். அதுவே சிறைபிடிக்கப்பட்டு ஜூவில் வளர்க்கப்பட்டால் சுமார் இருபது முதல் இருபத்தாறு ஆண்டுகள் கூட வாழும். ஏனென்றால் உணவுக்காக வேட்டையாடுவதைப் பற்றியோ அல்லது கடுமையான வானிலைக்கு ஆளாக நேரிடுவதைப் பற்றியோ புலிகள் கவலைப்பட வேண்டியதில்லை.
Please like and subscribe.